அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த உமாசங்கர் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறப்ப அப்புறம் உங்கள் ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டை விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். உமாசங்கர் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நல்ல ஞாபக சக்தி உங்கள்கிட்ட இருக்குங்க. மூணாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக அமையும். நாலாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் 2 தாரம் உடையவங்க இருப்பாங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. ஏழாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, சொத்து சேர்க்கைகள் உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, சொந்த வீடு யோகம் உண்டு. பத்தாவது பாயிண்ட்டு, வீடால் அடிக்கடி செலவுகளை சந்திப்பீங்க. 11வது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்க பகையாவாங்க. 12வது பாயிண்ட்டு, பேச்சில் வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. 13வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் வந்து குலதெய்வ வழிபாடு நின்று போயிருக்குங்க. ஸோ அவசியமே சரி செய்யணும். 14வது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. 15வது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸுகளால் நிறைய பண இழப்புகளை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 16வது பாயிண்ட்டு, யார்ட்டையா பணம் கொடுத்தும் ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. 17வது பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டியே யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட உண்டுங்க. 18வது பாயிண்ட்டு, மூத்த சகோதரம் அல்லது சித்தப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 19வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 20வது பாயிண்ட், மனைவி வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க உண்டு. அவங்க நினச்சி அமாவாசை தோறும் தயிர் சாதானம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். 21வது பாயிண்ட், மனைவி கூட பிறந்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். 22வது பாயிண்ட், ஒயிட் காலர் ஜாப் தாங்க உங்களுக்கு செட் ஆகும். 23வது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில்சாலை அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. 24வது பாயிண்ட், ஃபைனான்ஸு டீச்சிங்கு வாயால் பழக்கக்கூடிய வேலை தொழில் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். 25வது பாயிண்ட், சொந்த ஜாதியை விட வேறு ஜாதி வேறு மத நண்பர்கள் உங்களுக்கு அதிகமாக உதவுவாங்க. 26வது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை ENT ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. 27வது பாயிண்ட், உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது உங்களுக்கு 40 வயசுக்குள்ளேயோ அப்போ இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 28வது point, Aadhaar card, voter ID இதிலெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திப்பீங்க. 29வது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 30வது பாயிண்ட், மனைவிக்கு யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. 31வது பாயிண்ட், ஒன்றும் உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படியே இருந்தாலும் அவரால் பிரயோஜனம் இருக்காது. 32வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஷிப்பு பழக்க வழக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 33வது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க.
34வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தேவதையை வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோவே போட்டிருக்கிறேன். கன்னி தெய்வ வழிபாடுகள், வழிபாட்டு முறைகள், A to Z வழிபாட்டு முறைகள் புத்தகம் கொடுத்துருக்கிறேன். ஸோ என்னுடைய டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கிக்கிடலாம். அதன்படியாக நீங்கள் வந்து அந்த கன்னி தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிடலாம். 35வது பாயிண்ட்டு, உங்களுக்கு ஒன்றும் ஆண் வாரிசு இருக்காது. அப்படி இல்லைன்னா ஆண் வாரிசு நினச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்ல ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 36வது பாயிண்ட், டாய்லெட் போகக்கூடிய ஆசன வாயில சூடு இருக்குங்க. 37வது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். 38வது பாயிண்ட், வாகன யோகம் உண்டு. 39வது பாயிண்ட், கண் திருஷ்டி உங்கள் மேலே அதிகமாக இருக்குங்க. ஸோ திருஷ்டி சுற்றி போடுவது நல்லது. 40வது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 41வது பாயிண்ட், இல்லற சுகத்தில் பாதிப்புண்டு. 42வது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. 43வது பாயிண்ட், மனைவியோட குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். 44வது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. 45வது பாயிண்ட், மனைவிக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டேடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க. நிலையான முடிவு அவங்களால எடுக்க முடியாது. 46வது பாயிண்ட்டு, சமுதாய பதவி அல்லது பொதுமக்கள் தொடர்புடைய பதவி உங்களை தேடி வரும். 47வது பாயிண்ட்டு, மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 48வது பாயிண்ட்டு, ஒன்றுங்க திருமணம் லேட்டாகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் லேட்டாகும். ஸோ ரெண்டுமே லேட்டாகிறங்கிறது ஆரோக்கியமான விஷயம் எடுத்துக்கோங்க. சீக்கிரம் கிடச்சா அதில் திருப்தி இருக்காது. 49வது பாயிண்ட்டு, செய்வன பிரச்சனை இருக்குங்க உங்கள் குடும்பத்தில். அதுக்குண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். இந்த செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலே அடி வருது, கால் வலி, கால் உளைச்சல்கள் இருக்கும். உங்களுக்கும் இருக்கும், உங்கள் அப்பாவுக்கும் இருக்கும். அதேமாதிரி நைட்டில் நிம்மதியான தூக்கம் இருக்காதுங்க. லேட்டாக தூங்குவீங்க. லேட்டாக தூங்குனாலுமே ஒரு நல்ல கனவு இருக்காது, தடைப்பட்ட தூக்கமாக இருக்கும், கெட்ட கனவுகள் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் வீட்டில் வந்து பணம் காசு தங்காதுங்க. அவசியம் இந்த செய்வனைக்கு உண்டான நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். 3 மாதத்தில் இந்த சேவனைக்கு உண்டான நிவர்த்தியை உங்களுக்கு நாங்கள் வந்து அனுபவ ரீதியாக உணர்த்துறேன். கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் தெரியும். கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். இல்லைன்னா உங்கள் குடும்பத்தால் ஏன் சரி உங்களாலையும் சரி முன்னேற்றம் இருக்காதுங்க. 50வது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முத்தாரம்மன் தாய் தாங்க. இத்துடன் உமாசங்கர் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன், நான் ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.